வணக்கம். காட்டில் 12 வருடங்களை கழித்துவிட்ட பாண்டவர்கள் 13வது வருடத்தை தலைமறைவாக வாழ்ந்து கழிக்க வேண்டிய நிலையில் இருந்தார்கள். இப்படி தலைமறைவாக வாழும்போது தங்களை யாரும் அடையாளம் கண்டு கொள்ள மாட்டார்கள் என்ற தைரியம் யட்சன் உருவில் வந்த தர்மராஜன் தர்மபுத்திரருக்கு அளித்த வரத்தினால் அவர்களுக்கு ஏற்பட்டது. 13வது வருடத்தை தலைமறைவாக கழிக்க எந்த பிரதேசத்துக்கு போகலாம் என்பதை பற்றி யோசித்து இறுதியாக விராட நகரத்துக்கு செல்வது என்று அவர்கள் முடிவெடுத்தார்கள். மத்ஸ்ய தேசத்தின் அதிபதியாகிய விராடன் நம்மிடத்தில் அன்புள்ளவர், நல்ல குணங்கள் நிறைந்தவர். ஆகையால் அவருடைய ராஜ்யத்தில் இந்த 13வது ஆண்டை நாம் கழிப்போம் என்று தர்மபுத்திரர் கூறியதை மற்றவர்கள் ஏற்றனர். விராட நகரத்தில் வாழும்போது எந்தெந்த உருவில் மறைந்து வாழ்வது என்பதை பற்றி ஒவ்வொருவரும் தங்களுடைய கருத்துக்களை கூறினார்கள். தருமபுத்திரர் ஜோதிடம் சொல்வது, பறவைகளின் சகுனம் பார்ப்பது, தர்ம சாஸ்திரங்களுக்கு விளக்கம் அளிப்பது ஆகியவற்றில் நான் புலமை பெற்றிருப்பதால் கங்கணன் என்ற பெயர் கொண்டு ஒரு சந்நியாசி போல விராடனின் சபையில் நான் இடம் பெறுவேன். சூதாட்ட காய்களை உருட்டுவதில் எனக்குள்ள தேர்ச்சியின் மூலமாகவும் விராட மன்னனை அவ்வப்போது மகிழ்விப்பேன். நான் முன்பு தர்மபுத்திரருக்கு நெருங்கிய நண்பராக இருந்தேன் என்று சொல்லிக்கொண்டு விராட மன்னரிடம் அறிமுகம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று கூறினார். பீமன், நான் விராடரின் அரண்மனையில் சமையல்காரராக சேரப்போகிறேன். வல்லபன் என்ற பெயரை பூண்டு விராட மன்னனுக்கு பிரியமான உணவு வகைகளை செய்து தருவேன். அதை தவிர அந்த அரண்மனைக்கு வருகிற மல்யுத்தக்காரர்களோடு போட்டி யுத்தம் செய்து அரசரை மகிழ்விப்பேன். தர்மபுத்திரரிடம் சமையல்காரனாக வேலை பார்த்தேன் என்று சொல்லி விராடன் அரண்மனையில் நான் இடம் பெறுவேன் என்றார். அர்ஜுனன், முன்பு ஊர்வசி எனக்கு கொடுத்த சாபத்தினால் நான் ஒரு வருடம் அலியாக கழித்தாக வேண்டும். அதற்கு இப்போது நேரம் வந்துவிட்டது. விராடன் அரண்மனையின் அந்தப்புரத்தில் பிருகநலை என்ற பெயருடன் பெண் உருவில் நான் இடம் பெறப் போகிறேன். பெண்களைப் போல் பேசியதையே மறுபடியும் மறுபடியும் பேசுவதை என் குணமாக கொள்ளப் போகிறேன். அரண்மனை பெண்களுக்கு நடனம், சங்கீதம் ஆகியவற்றை கற்பித்து காலம் கழிக்கப் போகிறேன். ஏற்கனவே திரௌபதிக்கு பணிவிடை செய்த பெண்ணாக என்னை அறிமுகப்படுத்திக் கொள்வேன் என்று தன் திட்டத்தை கூறினார். நகுலன், திராமகிரந்தி என்ற பெயருடைய குதிரைக்காரனாக சென்று அந்த அரண்மனையில் குதிரைகளை பராமரிக்கும் பொறுப்பை ஏற்க நினைக்கிறேன். தருமபுத்திரரிடம் இந்த வேலையை செய்தவர் என்று கூறி என்னை அறிமுகம் செய்து கொள்வேன் என்றார். சகாதேவன் தந்திரிபாலன் என்ற பெயரில் அரண்மனை பசுக்களை காப்பவராக நான் பொறுப்பேற்பேன் என்று கூறினார். திரௌபதி விராடருடைய அரண்மனையில் சைரந்திரி என்ற பெயரோடு திரௌபதியிடம் ஊழியம் செய்தவளாக அறிமுகம் செய்து கொண்டு விராடனின் மனைவியிடம் பணியாற்றுவேன் என்று கூறினார். இப்படி தீர்மானங்களை செய்து கொண்ட பிறகு காட்டில் தங்களோடு வசித்தவர்களுக்கு பாண்டவர்கள் விடையளித்து அனுப்பினார்கள். அப்போது தர்மங்களை நன்கு அறிந்தவரான தௌமிய மகரிஷி பாண்டவர்களுக்கு சில உபதேசங்களை செய்தார். ஒரு அரசரின் அரண்மனையில் வசிக்க விரும்புகிறவர் ஆபத்தான நிலைகளை அடைந்து விடாமல் இருக்க சில வழிமுறைகள் உள்ளன. அவற்றை உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறி தன்னுடைய அறிவுரைகளை அவர் தொடங்கினார். அரசர்களிடமும் அரச சபையிலும் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று தௌமியர் கூறிய அறிவுரைகள் இன்றும் கூட பெரும்பாலும் பொருத்தமானவையே. இன்று அரசர்கள் இல்லாவிட்டாலும் கிட்டத்தட்ட அரசர்களின் அதிகாரங்களை பெற்றுள்ள முதல்வர்களும் பிரதமரும் இருக்கிறார்கள். பல பெரிய பதவிகளில் உள்ளவர்களும் இருக்கிறார்கள். பாண்டவர்களுக்கு தௌமியர் கூறிய அறிவுரைகளை பார்க்கும்போது இன்றைய பதவியாளர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு அது ஒரு வழிகாட்டி போலவே இருக்கிறது. அரசன் அனுமதித்த பிறகே அவரை போய் பார்க்க வேண்டும். அரசன் கேட்டால்தான் யோசனை சொல்ல வேண்டும். அவர் கேட்காமல் ஒரு யோசனையும் சொல்லக்கூடாது. மிக சிறிய காரியத்தையும் கூட செய்வதற்கு முன்பாக அரசரிடம் சொல்லிவிட்டே செய்ய வேண்டும். புத்திசாலியான மனிதன் அரசனையும் பாம்பையும் முழுமையாக கற்றறிந்த பிராமணனையும் அவர்கள் சக்தி இழந்திருந்தால் கூட அலட்சியமாக நடத்திவிடக்கூடாது. அவர்கள் மனிதனை அழிக்கக்கூடியவர்கள். ஆகையால் அறிவுள்ள மனிதன் அரசரிடம் முறை தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். தனது மகனானாலும் தன்னிடம் வரம்பு மீறி நடந்து கொண்டால் அரசர் அதை விரும்ப மாட்டார். ஆகையால் அரசரால் பதவியளிக்கப்பட்ட மனிதன் தனக்கு விசேஷ இடம் கிடைத்து விட்டது போல் நினைத்து கொண்டு வரம்பு மீறி நடந்து கொள்ளக்கூடாது. அடக்கமாகவே இருக்க வேண்டும். அரசனால் பதவியில் அமர்த்தப்பட்ட ஒருவர் பெரும் செல்வத்தை பெற்றாலும் தன்னை ஒரு பார்வையற்றவர் போல் நினைத்து கொண்டு அந்த செல்வத்தை அனுபவிக்காமல் இருக்க வேண்டும். அரச சபையில் இருக்கும்போது மற்றவர்கள் எந்த ஆசனத்தை துச்சமாக நினைப்பார்களோ அதில் போய் அமர்ந்து கொள்ள வேண்டும். நல்ல ஆசனத்தை தேடி அமர்ந்தால் அவரை அரசர் சந்தேகிப்பார். அரசருக்கு முன்புறமோ பின்புறமோ செல்லக்கூடாது. அவருக்கு இடமாகவோ வலமாகவோ சற்று தள்ளியே செல்ல வேண்டும். அரசருக்கு முன்புறம் சென்றால் அவரை மறைந்து கொண்டு செல்வது போல் இருக்கும். அவருக்கு பின்புறமோ அவருடைய மெய்க்காப்பாளருக்கு உரியது. ஆகையால் தான் வலமாகவோ இடமாகவோ சற்று தள்ளி செல்ல வேண்டும். அரசர் ஒரு காரியத்தை செய்ய சொன்னால் அதை செய்து முடிப்பேன் என்று தைரியமாக சொல்ல வேண்டும். தயக்கம் காட்டுகிறவரை அரசர் விரும்ப மாட்டார். இவ்வாறு தௌமியர் கூறியதை கேட்ட பாண்டவர்கள் இதையெல்லாம் மனதில் வைத்தே நடந்து கொள்கிறோம் என்று கூறி அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று விராட நகரம் புறப்பட்டார்கள். விராட நகரை அடைந்த பாண்டவர்கள் தாங்கள் திட்டமிட்டபடியே விராடனின் அரண்மனையில் வேலைகளை ஏற்றனர். இவர்களுடைய முகப்பொலிவைக் கண்டு அதிசயித்த விராடன் பலவிதமான ஆசைகளை காட்டி இவர்களை பரீட்சித்தார். பாண்டவர்கள் இவ்வாறு விராடரின் அரண்மனையில் 10 மாதங்கள் தலைமறைவாக கழித்து விட்டனர். அந்த நிலையில் விராட மன்னனின் மனைவியாகிய சுதேஷணையின் சகோதரன் கீச்சகனுக்கு சைரந்திரி என்ற பெயரில் இருந்த திரௌபதி மீது ஆசை உண்டாகியது. தன்னுடைய ஆசையை அவர் வெளியிட்ட போது திரௌபதி அவருக்கு அறிவுரை கூறி எச்சரிக்கவும் செய்தாள். நீ என்னிடம் தகாத முறையில் நடந்து கொள்ள முயற்சித்தால் என் கணவர்களான கந்தர்வர்கள் இங்கே வந்து உன்னை அழித்து விடுவார்கள் என்று அச்சுறுத்தினாள். இதன் பிறகு கீச்சகன் தன்னுடைய சகோதரி சுதேஷினியை அடைந்து சைரந்திரி மீது தான் கொண்ட ஆசையை வெளியிட்டார். அந்த ஆசையை விட்டு விடுமாறு அவளும் அவளுக்கு புத்திமதி கூறினாள். ஆனால் இறுதியில் அவருடைய நிர்பந்தம் தாங்காமல் சைரேந்திரியை திரௌபதியை அவரிடம் அனுப்புவதாக வாக்களித்தார். பிறகு திரௌபதியை அழைத்து கீச்சகனின் அரண்மனைக்குச் சென்று சில உணவுப் பண்டங்களைப் பெற்று வருமாறு பணித்தார். திரௌபதி கீச்சகனின் ஆசையை நினைத்து அஞ்சியபோது அவளுக்கு சமாதானம் கூறி அனுப்பி வைத்தாள் சுதேஷ்ணை. அவளுடைய உத்தரவைத் தட்ட முடியாத திரௌபதி கீச்சகன் அரண்மனைக்குச் சென்றபோது அவர் அவள் கையைப் பிடித்து இழுத்து பலாத்காரமாக நடந்து கொள்ளத் தொடங்கவே, அவள் அவர் பிடியை உதறி விடுபட்டு அரசரின் சபையை நோக்கி ஓடினாள். கீச்சகனும் துரத்தினார். சபையிலேயே அவளைக் காலால் உதைத்தார். அவளைப் பிடித்து இழுத்தார். சபையிலுள்ளோர் கீச்சகனைக் கோபித்துக் கூச்சலிட்டார்கள். அங்கே கீச்சகனை வதம் செய்ய நினைத்த பீமனின் எண்ணத்தைப் புரிந்து கொண்ட தர்மபுத்திரர் பார்வையினாலேயே அவரைத் தடுத்தார். அப்போது திரௌபதி அரசரைப் பார்த்து முறையிட்டாள். விராட மன்னரே, தனக்குப் பிரியமானவர்களிடமும் அந்த வாய்ப்பைப் பெறாத மற்றவர்களிடமும் சமமான பார்வையை உடையவரே அரசர். தன்னுடைய மகனுக்கும் மற்ற குடிமக்களுக்கும் வேற்றுமை பாராதவரே அரசர். குடிமக்களைக் காப்பாற்றுவதையே தன்னுடைய லட்சியமாகக் கொண்டவரே அரசர். ஒருவருக்கொருவர் சர்ச்சை எழும்போது விஷயத்தை ஆராய்ந்து பாரபட்சமின்றி அந்த விவகாரத்தை தீர்த்து வைப்பவரே அரசர். அப்படிப்பட்ட அரச பதவியில் அமர்ந்திருக்கும் நீங்கள் இப்போது நிராதபானியான என்னைக் காப்பாற்ற வேண்டும். உமது சபையிலேயே கீச்சகன் என்னைக் கீழே தள்ளி உதைத்தார். இந்த நிலையில் என்னைக் காப்பாற்றாமல் விடுவது அரச லட்சணமல்ல. செய்யத்தகாத காரியங்களைச் செய்யாமலிருப்பது மட்டும் அரசரின் கடமை அல்ல. செய்ய வேண்டிய காரியங்களைச் செய்யாமல் விடுபவரும் அரசர் அல்ல. இப்படி திரௌபதி முறையிட்டும் கூட அரசர் கீச்சகனைக் கண்டிக்காமல் நல்ல வார்த்தைகளைச் சொல்லியே அவரைத் தடுக்க முயற்சித்தார். இதைக் கண்டு வெகுண்ட திரௌபதி மேலும் சொன்னாள். கீச்சகனுக்கும் தரும வழியில் மனம் செல்லவில்லை. அரசரான உமக்கும் தருமத்தில் பற்றுதல் இல்லை. உமது சபையிலேயே உம்மை நான் எதிர்த்துப் பேசுவதாகவோ அவதூறு செய்வதாகவோ நினைக்க வேண்டாம். கீச்சகன் என்னை உதைத்தது முறைதானா? தீயவர்களிடத்தில் நல்ல வார்த்தைகள் பயன்படுமா? அவர்களைத் தண்டிக்க வேண்டாமா? தண்டிக்கத் தகாதவர்களைத் தண்டிப்பவரும் தண்டிக்கத் தக்கவர்களைத் தண்டிக்காமல் விடுகிறவரும் அரசர் என்ற சொல்லுக்கு அருகதையற்றவர். திரௌபதி மேலும் தொடர்ந்தார். துன்பம் அடைந்தவர்கள், பார்வையற்றவர்கள், ஏழைகள், மனநோய் பெற்றவர்கள் ஆகியோரையும் சிறுவர்களையும் பெண்களையும் தீயவர்களால் துன்புறுத்தப்பட்டவர்களையும் காப்பது அரசரின் கடமை என்று தர்ம சாஸ்திரங்கள் சொல்கின்றன. ஆதரவற்றவர்களுக்கு ஆதரவாளராகவும் தகப்பனில்லாதவர்களுக்குத் தகப்பனாகவும் தாயை இழந்தவர்களுக்குத் தாயாராகவும் ஆச்சாரியான் இல்லாதவருக்கு ஆச்சாரியானாகவும் அரசர் இருக்க வேண்டும். கதியற்ற மனிதர்களுக்கு அரசனே கதி. நீர் பார்த்துக் கொண்டிருக்கும் போதே கீச்சகன் என்னை அடித்துத் துன்புறுத்துகிறார். எந்த சபையில் எல்லோரும் பார்த்துக் கொண்டிருக்கும் போதே தர்மம் அதர்மத்தினால் அழிக்கப்பட்டு சத்தியம் அசத்தியத்தினால் அழிக்கப்படுகிறதோ அந்த சபையில் உள்ளவர்கள் அனைவரும் அழிவார்கள் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. எனக்கு நியாயம் வழங்குவீராக. இதன் பிறகு கங்கன் என்ற பெயரில் அந்த சபையில் இருந்த தர்மபுத்திரர் திரௌபதியைப் பார்த்து சொன்னார். சைரேந்திரி, நீ அஞ்சத் தேவையில்லை. உன் கணவர்கள் கந்தர்வர்கள் என்று நீ சொன்னதாக அறிகிறேன். கோபப்படுவதற்கு இது சமயமல்ல என்று அவர்கள் நினைக்கிறார்களோ என்னவோ? உன்னைப் போன்ற குணமுள்ள பெண்ணை மனைவியாகக் கொண்ட கணவர்கள் கோபித்தால் அந்தக் கோபத்தை எதிர்க்க எவராலும் முடியாது. அப்படிப்பட்ட உன் கணவர்கள் சமயமறிந்து தக்க நடவடிக்கை எடுப்பார்கள். உன்னை அவமதித்தவர் அழிவார் என்று உன்னை வாழ்த்துகிறேன். பெண்கள் செய்யக்கூடிய யாகம் எதுவும் இல்லை. மறைந்த முன்னோர்களுக்கு அவர்கள் சிராத்தமும் செய்ய வேண்டாம். அவர்கள் விரதங்களை அனுஷ்டிக்கவும் தேவையில்லை. கணவனுக்குப் பணிவிடை செய்யும் பெண்களை தருமம் காப்பாற்றுகிறது. அப்படிப்பட்ட பெண்ணாகிய நீ பொறுமையைக் கடைப்பிடித்து வெற்றியைக் கைக்கொள்வாயாக. இப்படி தர்மபுத்திரர் மறைமுகமாக செய்த வாக்குறுதியை திரௌபதி புரிந்து கொண்டாள். அதன் பிறகு திரௌபதி விராடனின் மனைவி சுதேஷ்ணியிடம் நடந்ததைக் கூறி புலம்பினாள். அவள் செய்த சமாதானங்கள் திரௌபதிக்கு மன ஆறுதலை தரவில்லை. அன்று இரவு பீமனை தனிமையில் சந்தித்து அழுதாள். அப்போது திரௌபதி பீமனிடம், இந்த தர்மபுத்திரரை கணவராக அடைந்தவள் எப்படி துக்கப்படாமல் இருக்க முடியும்? கோபம், வீரியம், முயற்சி எதுவுமே இல்லாதவராக பொறுமையையே போதிக்கும் அவரை பிள்ளையாக குந்தி பெற்றிருக்க வேண்டாம். நீராவது கீச்சகனை கொல்லும். நான் இந்த கொடுமைகளெல்லாம் அனுபவிப்பதற்கு காரணம் சூதாடியான தர்மபுத்திரர்தான். என்னுடன் சேர்ந்து நீங்களும் அவரை நிந்தனை செய்யுங்கள். குலத்தை கெடுக்கும் மூத்தவர் இருந்தால் அவரையே அனுசரித்து நடக்கும் அந்த குலமே நாசமடையும். அதுதான் இப்போது உங்களுக்கெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்றெல்லாம் கூறி கீச்சகனை கொல்லுமாறு பீமனை வற்புறுத்தினார். பீமன் 13வது வருடம் முடிவதற்கு இன்னும் சிறிது காலமே இருக்கும்போது இப்போதே தங்களுடைய பராக்கிரமத்தை காட்டி தாங்கள் யார் என்று வெளிப்படுத்திக் கொண்டு விட்டால் இந்த 13வது வருடத்தை தலைமறைவாக கழிக்க வேண்டிய நிபந்தனையை மீறியவர்களாவோம் என்று திரௌபதிக்கு எடுத்துக் கூறினார். பதிவிரதைகள் கணவனை துஷ்டிக்க கூடாது என்றும் உபதேசம் செய்தார். திரௌபதி தான் பட்ட துன்பங்களினால் இவ்வாறு பேசிவிட்டதாக விளக்கம் சொல்லி கீச்சகனை கொன்று விடுமாறு வற்புறுத்தினாள். அவர் உயிரோடு இருந்தால் தனக்கு ஆபத்து என்பதையும் எடுத்து சொன்னாள். இறுதியில் பீமன் கீச்சகனை கொல்வதற்கு இணங்கினார். திரௌபதியை கீச்சகன் மறுபடியும் அந்திய போது பீமனின் யோசனைப்படி இரவு நடன சாலையில் சந்திக்கலாம் என்று வாக்களித்தார். அதை நம்பி கீச்சகன் இரவு நடன சாலைக்கு சென்றபோது அங்கே அவருக்காக காத்திருந்த பீமன் அவருடன் சண்டையிட்டு அவரை கொன்றார். பிறகு ஒன்றுமே தெரியாதவர் போல் தான் பணி செய்யும் சமையல் கட்டுக்குள் சென்று விட்டார். கீச்சகன் கண்டவர்களால் கொல்லப்பட்டதாகவே எல்லோரும் நினைத்தார்கள். இதற்கு பிறகு ஒரு சிக்கல் தோன்றியது.
இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.